ஈன்ற தாய் தந்தை முதலார் கணிசித்தர் திருவடிகளை வணங்கி உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் வேளாள குல மக்களுக்கும் உலக மக்களுக்கும் அகில உலக வேளாள மக்கள் கட்சியினுடைய Korkai Sivamani யூடியூப் சேனல் வழியாக நற்செய்தியை தெரிவிக்க இருக்கின்றோம். தமிழக அரசியல் சூழ்நிலையில் தமிழருக்கு என்று தமிழருக்காகவே போராடக்கூடிய ஒரு மிகப்பெரிய இயக்கம் இன்று வரை உருவாகவில்லை. எந்த கட்சியை எடுத்தாலும் அது திராவிடத்தை நோக்கியேத்தான் இருக்கிறது. தற்பொழுது ஆரம்பித்த விஜய் அவர்கள் கூட திராவிடத்தை நோக்கித்தான் போயிருக்கிறார் ஒழிய அதில் ஒரு வஉசி தமிழ்நாட்டிற்காண்டி உழைத்து தமிழ் இந்திய விடுதலைக்காண்டி உழைத்த மிக முக்கியமான தலைவர் வஉசி ஐயா அவர்கள். ஆனால் வஉசி ஐயா அவருடைய கொள்கையோ அவருடைய இதை அவர் பயன்படுத்தாமல் மற்றவருடைய இதெல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கின்றோம். ஆகவே தமிழகத்திலேயே அண்ணாமலை அவர்கள் தான் சிறந்த ஒரு தமிழ் பற்றுள்ளவரோடு மட்டுமல்லாமல் ஒரு இளைஞராகவும் இருந்து தமிழகத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு சக்தி படைத்த ஒரு ஆள் என்று நாம் கூறினால் அது அண்ணாமலை அவர்களையே கூறலாம். ஏனென்றால் அண்ணாமலை அவர்கள் இல்லை என்றால் பிஜேபி தமிழகத்தில் இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு அவருடைய செயல்திறத்தை நாம் பார்த்து விட்டோம். ஆகவே அண்ணாமலை அவர்கள் அவருடைய தகப்பனாருடைய உடல்நிலை சரியில்லாதனால் அவரை பார்க்க வேண்டும் என்று கூறியிருப்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய செய்தி. ஏனென்றால் இளைய தலைமுறைக்கு இதை தெரியப்படுத்த வேண்டும். என்னதான் இருந்தாலும் வயதானவர்களை நாம் பார்க்க வேண்டும் என்றும் அரசியல் சூழ்நிலையில் பெரிய பொறுப்பில் இருந்து பெரிய பொறுப்புகள் கொடுத்தாலும் அதெல்லாம் எனக்கு வேண்டாம், எங்கள் அப்பாவை பார்க்க வேண்டும் என்று அண்ணாமலை அவர்கள் கூறியிருப்பது மிக்க மகிழ்ச்சிக்குரிய செய்தி. இது இளைய தலைமுறைகள் அவரை வைத்து ஒரு ரோல் மாடலாக அவரை வைத்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, முதியோர்களை நாம் கவனிக்க வேண்டும். என்னதான் என்ன பதவி பொறுப்புகள் இருந்தால் கூட கவனிக்க வேண்டும் என்பதை நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அண்ணாமலை அவர்களுக்கு அகில உலக வேளாண் மக்கள் கட்சியினுடைய Korkai Sivamani யூடியூப் சேனல் வழியாக இதற்கு பாராட்டுதலையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அவர்கள் சிறந்த ஒரு களப்பணியாளர், நேர்மையானவர் என்பதற்கு ஒரு உதாரணமாக அவருக்கு கொடுத்த பொறுப்பை சரியாக செய்து பிஜேபியில் இருந்து சரியாக செய்து அதை கட்சியை நல்ல சதவீதத்திற்கு ஓட்டு வாங்கக்கூடிய அளவுக்கு கொண்டு சென்றிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களை நாங்கள் <clears throat> மனமுவர வரவேற்கிறோம். அகில உலக வேளாண் மக்கள் கட்சியினுடைய தலைவராகவே நீங்கள் நிரந்தர தலைவராக இருங்கள், இருந்து களப்பணி ஆற்ற வேண்டும். ஏனென்றால் இந்த தமிழகத்தில் தமிழருக்காண்டி, தமிழ் தேசியத்துக்காண்டி, தமிழருக்காண்டி ஒரு கட்சி இல்லை. அதை மற்றவங்கெல்லாம் தமிழ் தமிழ் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்களே, அதற்கு சரியான ஆள் தாங்கள் தான். ஆகவே அதை தயவு கூர்ந்து மக்கள் சேவை செய்யும் பொழுது அப்பாவுடைய உடல்நிலை சரியானதுக்கு அப்புறம் அகில உலக வேளாண் மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருந்து தமிழகத்தை வழிநடத்த வர வேண்டும், வர வேண்டும் என்று இந்த காணொலி மூலமாக அகில உலக வேளாண் மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் சிவசுப்பிரமணியன் என்ற Korkai Sivamani அவர்களுடைய அன்பான வேண்டுகோளை சமர்ப்பிக்கின்றோம். தமிழக மக்களுக்கு இதன் மூலம் தெரிவிக்கப்படுவது என்னவென்றால், கடுமையாக உழைத்தால் கூட அங்கே பார்ப்பனுடைய ஆதிக்கம், சனாதனத்தினுடைய ஆதிக்கம் இருக்கிறது. சனாதனத்தினுடைய ஆதிக்கமும் பார்ப்பனுடைய 3% இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் 15 ஆண்டு காலமாக RSS, Hindu முன்னணி, பிஜேபியை இயக்கி கொண்டிருக்கின்றார்கள். அதை நாம் தமிழக மக்கள் நன்கு புரிந்து இனிமேலாவது அதே மாதிரி பார்ப்பன இயக்கத்திற்கு நாம் உறுதுணையாக இருக்கக்கூடாது. தமிழர்கள் அழிந்ததற்கு காரணமே பார்ப்பன இயக்கம்தான். சனாதன கொள்கையும் RSSும் இந்து முன்னணியும் பிஜேபியும் தான். தமிழுடைய மதமே சிவ மதம், அன்பு மதமான சிவ மதம். இதையே அடிப்படையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் நம்மளுடைய மதம் இந்து மதம் கிடையாது. நம்மளுடைய மதம் சிவ மதம், தமிழர் மதம். தமிழர் மதம் என்று 1940 பச்சையப்ப கல்லூரி மறைமலை அடிகளுடைய தலைமையில் நடந்த ஒரு மாநாட்டில் 8வது தீர்மானத்தில் தமிழருக்கு என்றே ஒரு மறைநூல் உருவாக்க வேண்டும் என்று தொல்காப்பியம், திருக்குறள், திருமுருகாற்றுப்படை, காரைக்கால் அம்மையார் பதிகம், நாவுக்கரசர் தேவாரம், திருமந்திரம் இது போன்ற நூல்களை தொகுத்து செய்ய வேண்டும் என்று 8வது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதை அகில உலக வேளாண் மக்கள் கட்சி நிறைவேற்றி தமிழ் மாமறை, தமிழ் திருமுறை என்ற ஒரு நமக்காண்டி இருக்கக்கூடிய ஒரு நூலை உருவாக்கி இருக்கின்றோம். அதையும் இந்த காணொலி மூலமாக தெரிவிப்பது மட்டுமல்லாமல் அண்ணாமலை அவர்கள் வருத்தப்பட வேண்டாம், தங்களுக்கு களப்பணி நிறைய செய்ய இருக்கின்றது, சமயப்பணியும் செய்ய இருக்கின்றது. நம்மளுடைய நெறி ஆன்ம நெறி, தமிழுடைய நெறி ஆன்ம நெறி, இறை நெறி அல்ல. ஆகவே ஆன்ம நெறியாக இருக்கக்கூடிய சிவஞான போதத்தையும் சைவ சித்தாந்தத்தையும் உலகறிய செய்ய வேண்டியிருக்குது. சைவ சித்தாந்தம் என்பது ஒரு சமய சின்னம் இல்லை, மனிதநேய கல்வி. இந்த மனிதநேய கல்வியை உங்களை மாதிரி படித்து IPS IAS இருக்கிறவர்கள் தான் மக்கள்கிட்ட எடுத்து செல்ல வேண்டும். ஆகவே களப்பணி உங்களுக்கு நிறைய இருக்கிறது. ஆகவே நீங்கள் அதை பற்றி நீங்கள் வருத்தப்படவே வேண்டாம். அகில உலக வேளாண் மக்கள் கட்சிக்கு தாங்கள் வந்து தலைவராக இருந்து பணியை செய்யுங்கள். இது நீர் மேலாண்மை நமக்கு இப்பொழுது உலகத்திற்கு தேவைப்படுகிறது. இன்று நமது நாடு, இந்திய நாடு, ஆன்ம நெறியிலும் பல சித்தர்களையும் விவசாயத்துக்கு ஏற்ற நிலப்பரப்பு அதிகமாக இருக்கிறது. அது தற்பொழுது அழிந்து கொண்டு வருகிறது. உலகத்திற்கே ஒரு பஞ்சம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கின்றோம். ஆகவே அதை மீட்டெடுக்கக்கூடிய பொறுப்பு தங்களிடம் இருக்கிறது. அதை வேளாளர் என்றால் ஒரு ஜாதி கட்சி கிடையாது. வேளாளர் என்பது வேளாண்மையை உணர்த்தக்கூடிய ஒரு செயல். வேளாளர் என்றாலே ஈகை உடையோர், தொண்டு செய்யக்கூடியவர்கள். விவசாயங்கிறது ரெண்டாவது தான். வேளாளர் என்போர் ஈகையும் வேளாண்மை உபகாரம் ஈகையும் விளம்புமே என்று தியாகர சூத்திரத்தில் இருக்கிறது. வள்ளுவர் பெருந்தகையும் இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் என்று சொல்லியிருக்கின்றார்கள். தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தல் பொருட்டு என்று வள்ளுவர் பெருந்தகை தன்னுடைய குறளிலே 2 இடத்துல தான் இந்த வேளாளர்ங்கிற வேளாண்மைங்கிறத பயன்படுத்தியிருக்காங்க. ஆகவே வேளாண்மை என்பது ஈகை உபகாரம், தொண்டு செய்யக்கூடியது. ஆகவே அந்த தொண்டு செய்வதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது உணவு. அதைத்தான் தான் அதை விவசாயம் என்று சொன்னார்கள். ஆகவே வேளாளர் என்பது விவசாயம். விவசாயம் நம்மளுடைய மனிதனுக்கு உயிர் தேவைக்கு கொடுக்கக்கூடிய, உயிர் வாழ வைக்கக்கூடிய ஒரு தன்மை உள்ள ஒரு தொழில் விவசாய தொழில். ஆகவே திருவள்ளுவர் பெருமானே வான் சிறப்பை தான் சொல்லியிருக்கிறார். இறை பற்றி பேசிய கடவுள் வாழ்த்துக்கு அப்புறம் வான் சிறப்பை சொல்கிறார். அப்பேர் சிறப்பு பெற்ற ஒரு பணி நிறைய இருக்குது. ஏரிகள், குளங்கள், ஆறுகள், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆறுகள் எல்லாம் பராமரிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். ஆகவே அகில உலக வேளாளர் மக்கள் கட்சிக்கு வந்து வேளாண்மை துறையிலும் ஆன்ம நெறியிலும் நாம் முன்னேற வேண்டும். இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய சிறப்பே ரெண்டே ரெண்டு தான். ஒவ்வொரு நாடும் தான் தான் நாட்டில் இருக்கக்கூடிய சிறப்பை வைத்து அந்த நாடு முன்னேறி கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே அகில உலக வேளாளர் மக்கள் கட்சி களப்பணி ஆற்ற வருமாறு திரு அண்ணாமலை அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி உங்களை நாங்கள் வரவேற்கின்றோம். வாருங்கள், பணி செய்யுங்கள், நிரந்தர தலைவராகவே நீங்கள் இருங்கள். தமிழகத்தையும் இந்தியாவையும் சீர்தூக்கி நிறுத்தக்கூடிய உலகளவில் இருக்கக்கூடிய நிறைய களப்பணிகள் இருக்கிறது. ஆகவே அந்த பணியை நாம் வந்து செய்வோம், இணைந்து செய்வோம். அப்பாவை நன்கு பாருங்கள். அதற்கு இறைவனிடம் வேண்டுகிறோம். பேராயிரம் பிறவி வானோரத்தும் பெம்மானை பிரிவிழா அடியார்க்கு என்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தரல வல்லான் தன்னை, தீரா நோய் தீர்த்தரல வல்லான் தன்னை, திரிபுரங்கள் தீயல சிலை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதாற்ற நாள் போக்கினேனே. இந்த தேவாரத்து மூலமாக அப்போ ஆரோக்கியமாக இருப்பார்கள். ஆகவே தாங்கள் களப்பணியாற்ற வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும். மீண்டும் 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 நாங்கள் கூறுகின்றோம். இது வந்து ஒரு வேளாளர் என்பது இன்னைக்கு வந்து தமிழகத்தில் வந்து 3 கோடி பேர் இருக்கோம். 2.5 கோடி ஓட்டு நம்மகிட்ட இருக்குது. நமக்குன்னு தனியான தலைமை இல்லை. ஆகவே இந்த கட்சி நாங்கள் ஆரம்பித்து 3-5 ஆண்டுகளுக்கு ஆகிவிட்டது. இருந்தாலும் உங்களை போலவர்கள் வந்தால்தான் இது வந்து கட்சி வந்து வளர்ச்சி அடையும். நம்மளுடைய சமூக பாதுகாப்பையும் தமிழையும் தமிழ் அறிஞர்களையும் தமிழ் மொழியையும் தமிழ் தேசியத்தையும் பெற்றெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு வேளாளர்கிட்ட தான் இருக்குது. ஆகவே நீங்கள் கொங்கு வேளாளரை சார்ந்தவர்கள் மற்றவர்களை தவறாக நினைக்க வேண்டாம். வேளாளர் என்றால் எல்லாருக்கும் பணி செய்யக்கூடியவர் தான், எல்லாருடையும் அனுசரித்து போகக்கூடியவர் தான், எல்லாருடைய உயிர்கள் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பவா செய்தொழில் வேற்றுமையான் என்ற வள்ளுவர் நெறிப்படி எல்லா உயிர்களுக்கும் தொண்டு செய்யக்கூடியவர்கள் வேளாளர்கள். ஆகவே அகில உலக வேளாளர் மக்கள் கட்சிக்கு தலைமை பொறுப்பு ஏற்று தலைவராக இருந்து பணி செய்ய வருக வருக என இருகரகப்பி வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.